முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாகர் சிலை வழிபாட்டு தத்துவங்கள் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, முதலில் ஒற்றை நாகர் வழிபாடு எதை உணர்த்துகின்றது என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக ஒற்றை நாகர் வழிபாடு என்பது கீழிருந்து மேலே எழும்பக்கூடிய குண்டலி சக்தியை உணர்த்துகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இரட்டை நாகர் இணைந்து இருப்பதை போன்ற சிலை வழிபாடு எதை உணர்த்துகின்றது என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக அந்த இரட்டை நாகர் இணைந்து இருப்பதை போன்ற இருக்கின்ற சிலை அமைப்பு என்பது நமது மரபணுவை குறிக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் நாகராஜனும் ராணியும் அடியார்களுக்கு இணைந்து அருள்பாலிக்கின்றார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஜென்ம நட்சத்திரமாகவோ அல்லது லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரமாகவோ அல்லது லக்ன அதிபதி நின்ற நட்சத்திரமாகவோ பூசம் விசாகம் சதயம் என்னும் நட்சத்திரம் அமைய பெற்றவர்கள் நாகர் வழிபாடுகளை தொடர்ந்து செய்து வருவதால் கூடுதல் பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாக விஷ முறிவுகளை ஏற்படுத்தக்கூடிய மூலிகைகளை கண்டறிந்து அந்த மூலிகைகளை நமது வீட்டிலும் வளர்க்கலாம் அல்லது ஏதேனும் ஒரு சிவ ஆலயங்களிலும் நட்டு பராமரித்து வளர்த்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, நாக வழிபாடு என்பது ஆதி தமிழர்களினுடைய தமிழ் பூசை முறையில் இருந்தே இந்த வழிபாடு என்பது தொன்று தொட்டு வருகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.